சிம்பிளாக ஹெல்த்தியாக 10 நிமிஷத்தில் நம்ம இட்லி பொடி பண்ண போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 6 மாதத்துக்கு கெட்டு போகாது. ஏன் அப்படின்னா இதில் வந்து ஆயில் ஒரு துளி கூட நம்ம சேர்க்க மாட்டோம். இட்லி, தோசை, ஊத்தப்பம், ஈவன் ரைஸுக்கு கூட இது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இது ப்ரோட்டீன் லோடட் அப்படிங்கிறதுனால நீங்கள் சாம்பாரெல்லாம் வச்சு கஷ்டப்படணும்னு அவசியம் இல்லை. நல்ல சூடான இட்லியில் போட்டுட்டு நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், இல்லை நெய் ஏதாவது ஒன்று போட்டு சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதில் ப்ரிசர்வேட்டிவ்ஸோ கலரோ எதுவுமே ஆட் பண்ணலை. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஊத்தப்பத்துக்கும் மேலே தூவிட்டு நல்லெண்ணெய் ஊற்றிட்டு சாப்பிடும்போதும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஊத்தப்பத்துக்கு நான் சொன்ன மாதிரி நல்லெண்ணெயோ இல்லை நெய்யோ ரெண்டுமே வந்து பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகும். இதுக்கு கிட்டத்தட்ட 1 கப் கடலைப்பருப்பு நல்லா லோ மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ரோஸ்ட் பண்ணணும். இது ஈக்குவலாக ரோஸ்ட் ஆகணும். இதுக்கப்புறமா அதே அளவு உளுந்து எடுத்துக்கலாம். பாசிப்பருப்பு 2 டேபிள் ஸ்பூன். இல்லை அப்படின்னா நீங்கள் 1/4 கப் கூட போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லாயிருக்கும். இதையும் நல்லா ரோஸ்ட் பண்ணுங்கள். எல்லாமே ஈவனாக ரோஸ்ட் ஆகணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த இட்லி பொடி நல்லா மணமாக இருக்கும். இதில் நல்லா ரோஸ்ட் ஆனதுக்கப்புறமா பொட்டுக்கடலை போகிறோம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா பொட்டுக்கடலை டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், அதே சமயம் மாய்ஸ்சர் இருந்தால் அதை அப்சர்வ் பண்ணிக்கும். அதுக்காக தான் நம்ம இதை போகிறோம். இதையும் நல்லா ஆற வச்சிடணும் ரோஸ்ட் பண்ணிவிட்டு. இதுக்கப்புறம் எள்ளு 3/4 கப் போடுறோம். கருப்பு எள் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இட்லி பொடியில் எள்ளு போடும்போது அயன், கால்சியம் எல்லாமே இந்த ப்ரோட்டீனோட சேர்ந்து வந்துடும். ஸோ இதை வந்து ஸ்கிப்பே பண்ணிடாதீங்க. எள்ளு வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது கூட. இப்போது வரமிளகாய், காஷ்மீரி ரெட் சில்லி இல்லை நார்மல் சிவப்பு மிளகாய் 1/4 கப்லேருந்து 1/2 கப் போட்டுக்கலாம். காரம் எந்தளவுக்கு பிடிக்குமோ அந்தளவுக்கு நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதை நல்லா ரோஸ்ட் பண்ணதுக்கப்புறமா கிட்டத்தட்ட ஒரு 1/4 கப் கருவேப்பிலை. இது ட்ரையான கருவேப்பிலை தான். நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக போட்டிங்க அப்படின்னா தனியாக வதக்கிடுங்க. இதை ஒரு நிமிஷத்துக்குள்ளே தான் ரோஸ்ட் பண்ணணும். கருவேப்பிலை கருகிடக்கூடாது. ஸோ இதெல்லாம் ஆற வச்சிடலாம். இந்த இட்லி பொடி வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து கிட்டத்தட்ட 6-7 வெரைட்டியில் போட்டிருக்கேன். ஸோ நீங்கள் uthami kitchen இல் பார்த்துக்கலாம். இப்போ ஆறுனதுக்கப்புறமா மிக்சியில் போட்டுட்டு அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு இதுலேயே தேவையான அளவு பெருங்காயம், உப்பு போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம எள்ளு வந்து கடைசியில் தான் போடணும். ஏன் அப்படின்னா எள்ளு முன்னாடியே போட்டிங்க அப்படின்னா ஆயில் ரிலீஸ் ஆகும். அதனால அந்த தப்பை மட்டும் பண்ணிடாதீங்க. கடைசியில் போட்டு அரைச்சிட்டிங்கன்னா ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போது ஒரு பெரிய பிளேட்டில் போட்டு இதை ஆற வச்சிடணும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டுக்கலாம்.
இட்லி பொடி வந்து பார்த்திங்க அப்படின்னா நார்மலாக இந்த கலரில் தான் இருக்கும். இதுலேயே பர்ஃபெக்டான காரம் இருக்கும். So acidity, ulcer, acid reflux எல்லாம் இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு இந்த மாதிரி பர்ஃபெக்டான மைல்டான ஒரு ஸ்பைசியோடு சாப்பிடும்போது ஓகே. ஓவர் ஸ்பைஸியாக வேணும்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வந்து மிளகு ஆட் பண்ணிக்கோங்க. கலரும் வந்து அதிகமாக இருக்கும். அதே சமயம் அது வந்து பார்த்திங்க அப்படின்னா காரம் சாப்பிட்றவங்களுக்கு மட்டும்தான் பர்ஃபெக்டாக இருக்கும். யூஸ்வலாகவே கடையில் கிடைக்கிற இட்லி பொடி பார்த்திங்கன்னா ரொம்ப காரமாக தான் இருக்கும். ஆனால் அது எல்லாருமே சாப்பிட முடியாது. ஸோ இது மாதிரி செஞ்சு பாருங்கள். நான் வந்து நல்ல சூடான இட்லி, அதுக்கப்புறமா ஒரு சின்ன ஊத்தப்பம் ஊற்றி எப்படின்னு காட்டியிருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு தோசை. அதாவது அந்த தோசை வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லெண்ணெய் ஊற்றாமல் இட்லி பொடியும் தோசையும் மட்டும் வச்சு சாப்பிட்றது, அது வந்து ஒரு மெத்தடுன்னு சொல்லலாம். ஈவன் கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்களுக்கு எக்ஸ்ட்ரா நல்லெண்ணெய் எல்லாம் ஊற்றி சாப்பிட முடியாது. ஸோ அதனால் அதுவுமே எப்படி வந்து நம்ம பண்ணுறதுன்னு காட்டியிருக்கேன். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா சிம்பிளான ஊத்தாப்பம் இல்லை தோசைன்னு சொல்லலாம். இதில் ஒரு டீஸ்பூன் கூட ஆயில் இருக்காது. ஒரு அரை டீஸ்பூன் ஆயில் ஊற்றிட்டு நம்ம தோசை ஊற்றுவோம். அதுக்கப்புறமா இட்லி பொடி ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் மேலே தூவிடுவோம். அதுக்கப்புறம் மூடி வச்சு ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. தோசை கரண்டியில் மூடி வச்சு கிட்டத்தட்ட ஒரு 2 நிமிஷம் அவ்வளோதான். ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டு இன்னொரு சேனல் இருக்குது, அதுலேயுமே 1900 ரெசிபிஸ் இருக்குது. ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ண.